கோவை மாநகர் மாவட்டம் திமுக 39வது வார்டு சார்பில் பொங்கல் விழாவினை முன்னிட்டு பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. கோவை மாநகர் மாவட்டம் திமுக 39வது வார்டு சார்பில் தமிழர் திருநாள், தமிழ் புத்தாண்டு, பொங்கல் விழாவினை முன்னிட்டு கழக கொடியேற்று விழா, பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா மற்றும் பொதுக்கூட்டம் பீளமேடு ரொட்டிக்கடை மைதானத்தில் நடைபெற்றது. இந்த பொதுக்கூட்டத்தில் தலைமை கழக பேச்சாளர் ஈரோடு இறைவன், கோவை மாநகர் மாவட்ட பொறுப்பாளர் கார்த்திக் எம்எல்ஏ ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள்.
அல்லது உள்ளாட்சித்துறை அமைச்சர் வந்து சொல்லி செய்யறாங்களான்னு தெரியல போலீஸ். அதாவது தெருமுனை கூட்டம் நடத்துறதுலாம் அனுமதி கிடையாது. ஏதோ பொங்கல் விழா பொதுக்கூட்டம்னால இந்த கூட்டத்துக்கு அனுமதி கொடுத்துருக்குறாங்க. இதே வந்து மாநகராட்சி கண்டிச்சுன்னா கண்டிப்பா அனுமதி தரமாட்டாங்க. நான் வந்து கிட்டத்தட்ட சட்டப்பேரவை உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டதற்கு பிறகு பல கூட்டங்களுக்கு அனுமதி கேட்டு இன்றைக்கு இருக்கக்கூடிய காவல்துறை அனுமதியை வழங்கவில்லை. இதே கடந்த ஆண்டு கூட மொழிப்போர் தியாகிகள் கூட்டம் வந்து அறிவித்தோம். அந்த கூட்டம் நடந்தது. மாணவரணி சார்ந்த ஒரு கன்னட கூட்டம் வந்து சித்தாப்பூர் இங்க இருக்கிற குப்பை சுத்தம் பண்ண முடியல. ஆனா இன்னைக்கு நிலைமை என்ன? பசுமை தீர்ப்பாயம் குப்பை கொட்டக்கூடாது, மாநகராட்சி வந்து குப்பை கொட்டக்கூடாதுன்னு சொல்லி ஒரு உத்தரவை பசுமை தீர்ப்பாயத்தினுடைய நடுவர்கள் இன்றைக்கு விதித்திருக்கின்றார்கள். அதற்கு பிறகு இன்றைக்கு என்ன நிலைமை? இன்னைக்கு பாத்தீங்கன்னா மாநகராட்சி பகுதியில் இன்றைக்கு இருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய ஆணையாளர் வந்து என்ன சொல்றாருன்னா, அதாவது இந்த மாநகராட்சி பகுதி கார்த்தி எப்படியாவது வந்து சிறப்பு கவன தீர்மானத்துல பேச வைங்கன்னு சொல்லி தலைவர் அவர்கள் அந்த சக்கரபாணி அவர்களிடத்துல சொன்னார். அவர் வந்து பேரவைத் தலைவர்கிட்ட என்னை அழைத்து சென்று இந்த மாதிரி வந்து கார்த்தி வந்து சூரிய திட்டத்துல வந்து ஒரு கம்பெனிக்கு வந்து சூரிய கம்பெனிக்கு வந்து குடிநீர் பராமரிப்பு.
உங்க பிரச்சனையை நாங்க பேசிடக்கூடாது. என்ன பேசிடக்கூடாது? நாங்க 60 வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் முதியோர் உதவி தொகை கொடுத்தோம்ல. இப்ப முதியோர் உதவி தொகை எல்லா வீட்டுக்கு வருதா? பாட்டிமா உங்களுக்கு வருதா? முதியோர் உதவி தொகை 1000 ரூபாய் 1000 ரூபாய் கலைஞர் கொடுத்தாரு, வருதா உங்களுக்கு? வரல. ஸ்வாகா வராது. திருமண உதவி தொகை கொடுத்தோமே, வருதா? இப்போ வருதா கண்ணு? என் மகன் மாதிரி இருக்க உன்னை கேட்கிறேன், வருதா? வரலையா? ஸ்வாகா வராது. கலைஞர் ஆட்சியில கொடுத்த எல்லா திட்டமும் உங்களை தேடி வருதா? வராது. இதையெல்லாம் நாங்க உங்களுக்கு சொல்லிடக்கூடாதுன்னா, அவங்க ஆட்சியில ஒரு 10-15 மந்திரிங்க இருக்கிறாங்க, டிசைன் டிசைனா இருக்கிறான். அவனுக்கு அறிவு காதுல மூக்குல எங்கெங்கெல்லாம் உடம்புல ஓட்டம் இருக்குதோ அங்கெல்லாம் வலியுது.